கம்மியான பட்ஜெட்டில் வீட்டு மனை வேணும்னு இடம் தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்னா உங்களுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புங்க. மார்க்கெட் ரேட்டை விட மிக மிக குறைந்த விலையில் வீட்டு மனைகள் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபுள் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான புதிய வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள், பேங்க் லோன் வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான ஒரு சிறந்த முதலீடு. நம்ம ராசிபுரத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்ம ரீச் பண்ணக்கூடிய வீட்டு மனைகள் ராசிபுரம் எஸ்ஆர்வி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் மிக அருகிலே அமைந்திருக்கு. ஒரு சதுரடியினுடைய விலை யாருமே தர முடியாத விலையில் கொடுத்துட்ருக்காங்க. வெறும் 799 ரூபா முதல், அதுவும் தனி வீடுகள் பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபாயிலிருந்தே கட்டி கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஒரு அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்ரீ செல்வ விநாயகா ப்ரொமோட்டார்ஸினுடைய அற்புதமான படைப்பு. அனைத்து அடிப்படை வசதிகளுமே ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நல்ல அகலமான 33 அடி தார் சாலை வசதி, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி, மின்சார வசதி, குடிநீர் வசதி. ஒவ்வொரு வீட்டு மனைக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக மரக்கன்றுகள் வச்சுருக்காங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் தாங்க நம்ம சைட். நம்ம சைட்லேருந்து பார்த்தாவே மெயின் ரோடு தெரியும். நல்ல போக்குவரத்து வசதி மிகுந்த இடம். 24 ஹவர்ஸுமே உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான லொக்கேஷன் அமைத்திருக்காங்க. மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.